17ஆம் ஆண்டு முப்பெரும் விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்கத்தின் மாநில தலைவர் அன்பு இளவன் முனைவர் கா. குமார் அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்பு இளவல் சரவணன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் நியாஸ் நூர்தீன் அவர்களே, துணைத் தலைவர் ஜி ஜி சிவா அவர்களே, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்கத்தின் முன்னணி தலைவர்களே, மாநில பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்னர் உங்களிடையே சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்குரைஞர் ஆனந்தன் அவர்களே, இந்நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற கலை மாமணி கங்கை மணிமாறன் அவர்களே மற்றும் சங்கத்தின் முன்னணி தோழர்களே, விருது பெற்றிருக்கிற நண்பர்களே, பிரியதர்ஷினி அவர்களின் தலைமையிலான பரதநாட்டிய குழுவை சார்ந்த கலை செல்வங்களே, திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்கள் சற்று முன்னதாகவே வருகை தந்து விடைபெற்று சென்று விட்டார் என்பதை அறிந்தேன். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். 17 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வருகிற குமார் அவர்களையும் அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய தோழர்களையும் நெஞ்சார பாராட்டுகிறேன். விருகை VN Kannan அவர்களை மறந்துவிட்டேன், மன்னிக்கவும். இந்த துண்டறிக்கையில் அவர் பேரை காணும். எனது அன்புக்குரிய இளவன், அளவிறந்த பாசம் கொண்டவர் விருகை கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடன்பிறப்பு தினோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். விரைந்து விடைபெற வேண்டும் என்கிற ஒரு வேகத்தில் வந்தேன். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகிவிட்டது. இன்றைக்கு கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டம் தலைமையகத்தில் அம்பேத்கர் திடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதால் இடையிலேயே நான் எழுந்து வந்துவிட்டேன். நான் வந்த பிறகுதான் முடிக்க வேண்டும் என்று அங்கே காத்திருக்கிறார்கள். வேறு சில நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டியிருந்தது. அரை மணி நேரம் இருந்தால் போதும், நீங்கள் வந்து செல்லுங்கள் என்று தோழர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே நான் வந்தேன். ஆனால் ஏறத்தாழ 1.5 மணி நேரம் உங்களோடு இருக்கிறேன். நேரம் போனதே தெரியவில்லை.